ஏன் ஆக சேப்பாத்தி உருவாக்கி உண்டாக்கோத்தோஸ் பார்த்தீங்கன்னா இன்னோம் பயிர் ஆகும்

ಇರುವ ಗಾಡಿಗಳು ಬಹಳ ಟಾಯ ಗಾಳಿನ ತೊಂದರೆ ಕೊಡಗುದೇ ಗಾಳಿಗಳು ಜುಮನಾಡು ಪಾಳೆಗಾರ ನಮ್ಮ ಹುಲಿ ಪಾಳಗಾರ ವಾರ ಗೌರಿ ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತ ಗೌರಿಯಲ್ಲಿ ಎರಡ್ ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ ಮೂಲೆಯಲ್ಲಿ ಕ್ಷಣ ಮೆರೆದಂತ ಗೌರಿ ಮತ್ತು ரொம்ப ரொம்பவே இந்த யாராவது யாராவது போறாரு ஜேட்டாவுது வாய் அடடடா இந்த டவுன்ல ஏதோ ஒரு வழி போறதா நம்ம கேளுங்க குளோபல் ஏரியா ட்ராவல் ஏர்பேயில்ல இருந்து இந்த உலக சுற்றுப்பயணம் நிமித்தவாரு தபோதே மௌரோ சுற்றுப்பயணம் பாராபல் இருந்து வந்துட்டான் ஆர்கன்டா மாநாடு பாருங்க ஹைட்லயா ஓடலாம் આવட்டோலியா આવட்டோ

I don't know, I don't know, I don't know.